Hi guys, welcome to Muppadai Training Academy. So உளவியல் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். SI அல்டிமேட்ல பின்னாடி பேஜ் எம்டியாக இருக்கும்போதே முடிவு பண்ணிட்டு இருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது தமிழ் மற்றும் ஆங்கிலம் கேள்விகள் தான். ஸோ தமிழில் என்ன பார்க்க போகிறோம், ஆங்கிலத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறது மூலமாக நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்க போகிறோம். ஸோ ஆங்கிலத்தில் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு டாப்பிக்கும் கூட ப்ரிப்போசிஷனல் ஃப்ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ப்ரிப்போசிஷனல் ஃப்ரேஸ் எப்படின்றத நீங்கள் கூட சேர்ந்து ஒரு விஷயத்தில் கற்றுக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம தமிழ் வீடியோலேயே ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு வந்துட போகிறோம். தமிழ் தானே நமக்கு முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் தமிழை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்குள்ள வரலாம். ஸோ இங்கிலீஷ் அதுக்கப்புறமா நீங்கள் டக்கு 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 டக்குன்னு போட்டுருவீங்க. ஓகேவா? தமிழில் முதல் 10 கேள்விகள் பார்க்க போகிறோம். ஸோ தமிழில் முதல் கேள்விகளை என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், இதில் அமைந்துள்ள மோனையினை குறிக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மோனை அப்படின்னா என்னன்றது உங்களுக்கு தெரியும். முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பதுதான் மோனை. இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது என்னன்னு பாத்தீங்கன்னா எதுகை. அப்ப மோனைனா முதல் எழுத்து என்ன இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும். அப்ப இங்க கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ல முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஆப்ஷன் யாருன்னு பாத்தீங்கன்னா சி ஆப்ஷன் தான், உரைசால் உயர்ந்தோர். அப்போ உ உ ரெண்டுமே பொருந்திருக்கா? அப்ப முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது என்னது, மோனை. அப்ப மோனை எதுல அமைஞ்சிருக்குன்னா இதுலதான் அமைஞ்சிருக்கு. அப்ப மோனை என்றால் முதல் எழுத்து வரணும். எதுகை என்றால் எந்த எழுத்து வரணும், இரண்டாம் எழுத்து. ஓகேவா? எதுகை என்றால் என்ன எழுத்து வரணும், இரண்டாம் எழுத்து. அப்ப மோனைக்கு முதல் எழுத்து, எதுகைக்கு இரண்டாவது எழுத்து. சரியா போச்சா? 12வது கேள்வி, ஓமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓமையால் விளக்க பெறும். நான் ஆல்ரெடி இதை நான் இன்னொரு தமிழ் வீடியோலையுமே சொல்லியிருப்பேன். ஞாயிறு கண்ட தாமரை போல அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு இங்க யாரை குறிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனை தான் குறிக்கிறாங்க. ஞாயிறுன்னு யாரை குறிக்கிறாங்க, சூரியனை தான் குறிக்கிறாங்க. அப்ப சூரியனை கண்ட தாமரை எப்படி இருக்கும்னா முகம் மலரும். ஏன்னா தாமரை வந்து மொட்டா இருக்கும். காலையில சூரியனை பார்த்தோம்னா அந்த தாமரை அதனுடைய இதழ்களை விரிச்சு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூக்குமே. அப்ப சூரியனை கண்ட தாமரை வந்து முகத்தை மலர்வது போல மகிழ்ச்சி அப்படின்றதுதான் ஓமையா இந்த பொருளை விளக்குறாங்க. அப்ப சூரியன் ஞாயிறு கண்ட தாமரை போலனா வேற ஒண்ணும் இல்ல, மகிழ்ச்சி. ஓகேவா? அடுத்து 13, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய இரண்டும் இரட்டை காப்பியமாகும். அப்போ இரட்டை காப்பியங்கள் எவை அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கேட்டிருந்தாதான் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம்னே உன்னால சொல்லியிருக்க முடியும். அப்போ கொஸ்டின் எதுன்னு பாத்தீங்கன்னா பி, பாம்பேல இருக்கிறது தான். ஸோ இரட்டை காப்பியங்கள் யாவை? ஸோ இரட்டை காப்பியங்கள் யாவைன்ற கேள்விக்கான பதிலாக தான் நீ சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்களாகவும் உன்னால சொல்லவே முடியும். ஸோ ஆன்சர் என்னது, பி. ஓகேவா? அடுத்தது 14, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க இன்னொன்று கொடுத்துருக்கேன். இல்வாழ்க்கை வளர்பிறை போல் வளர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இல்வாழ்க்கை எப்படி வளர வேண்டும், வளர்பிறை போல் வளர வேண்டும். இதை நீ பார்க்கும்பொழுது இந்த வளர்பிறை தான் இந்த கேள்வியை உருவாக்குறதுக்கான ஒரு பதிலா இருக்கும். That means ஏதோ ஒரு கேள்விக்கான பதிலா வந்திருக்கும்ன்றது உனக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப இல்வாழ்க்கை எப்படி வளர வேண்டும் அப்படின்னு ஒண்ணு கேட்கலாங்க, இல்ல எவ்வாறு வளர வேண்டும் அப்படின்னு ஒண்ணு கேட்டாங்கன்னா அதுக்கான பதிலா சொல்லலாம். அப்ப முதல் கேள்வியே பாரு, இல்வாழ்க்கை எவ்வாறு வளர வேண்டும். இல்வாழ்க்கை எவ்வாறு வளர வேண்டும்? அது வளர்பிறை போல் வளர வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, அடுத்தது 15 இலக்கண குறிப்பு தருகன்னு சொல்லிட்டு பல பல அப்படின்னு சொல்றாங்க. பல பலன்னா என்னன்னா பல பல. இந்த இரட்டை கிழவிக்கும் அடுக்கு தொடருக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அடுக்கு தொடரை வந்து பிரிச்சு தான் என்னன்னா பொருள் தரும். ஆனா இரட்டை கிழவியை பிரிச்சா பொருள் தருமா? கண்டிப்பா தராது. அப்போ இங்க பல பல இதை நான் பிரிக்கிறேன். இந்த பலனா என்னன்னு சொல்லுவேன்? இந்த பலனா அதிகம், நிறைய அப்படின்னு மீனிங் ஆகும். ஆனா இந்த லா வரக்கூடிய பல வந்து உனக்கு எதுவுமே தெரியாது. அப்ப இந்த பிரித்தால் இது பொருள் தரல. அப்ப இது என்னன்னு பாத்தீங்கன்னா இரட்டை கிளவி. ஓகேவா? அடுத்து 16 சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல்னு சொல்லியிருக்காங்க. சோ இங்க மிஸ்மேட்ச் ஆயிருக்கும். அதாவது சொற்கள் என்ன ஆயிருக்கும், கலைச்சு போடப்பட்டிருக்கும். அது லைனா இருந்தா எங்க பொருள் தரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இப்ப இங்க பாருங்க, சால மாநகரம் சிறந்தது சென்னை. இது எதனா பொருள் தருதா? அது என்னது சால மாநகரம்? சாலனா மிகப்பெரியதுன்னு சொல்லுவாங்க. அப்ப மிகப்பெரிய மாநகரத்துல சிறந்தது சென்னையா? அந்த மாதிரி எதுவுமே பொருள் வரல. அப்ப இது வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது மாநகரம் சால் சிறந்தது சென்னை, இதுவுமே பொருள் வரல. சிறந்தது மாநகரம் சென்னை சால், முடிவே இல்லை. சென்னை மாநகரம் சால சிறந்தது. சென்னை சிட்டி இருக்கு பாரு, அது ரொம்ப நல்லது, மிகப்பெரிய நல்லதை உடையது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுதான் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குறதுல மீனிங் தர்றது. அப்ப சென்னை மாநகரம் சால சிறந்தது சரியாக இருக்கும். ஓகேவா? அடுத்து 17 அகரவரிசைப்படுத்தி எழுதுகன்னு சொல்லிட்டு இங்க நமக்கு சில வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல நான் ஆல்ரெடி உங்களுக்கு இது எழுத கற்றுக் கொடுத்துருக்கேன். மெய் எழுத்துக்கள் எழுதுறதுக்கு அகரவரிசைன்னு ஒரு சீரியஸ் போடும் போதே நான் உனக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். ஸோ உயிர்மெய் எழுத்துக்கள் எழுதுறதுக்கு கசட தப்பறக்கு ஆறு ஆறா பிரிச்சுக்கோங்க. மொத்தம் 18 லெட்டர் இருக்கு, ஆறு ஆறா பிரிச்சுக்கோங்கன்னு சொன்னேன். காசட த ப ர, சாரி இந்த ரவை வந்து லாஸ்டா போட்டுக்கோங்க. அடுத்தது ந ந ந ந ந ம ந, நடுவுல எரல வழல, இந்த மாதிரி எழுதிட்டீங்கன்னா ஈஸியா உனக்கு மனப்பாடம் ஆயிடும். ஓகேவா? ஆனா இங்க நமக்கு ஒரே வார்த்தை தான் கேட்டிருக்காங்க, அந்த சாவை வச்சு மட்டும்தான். இது வந்து உனக்கு ஹோல் திங் என்னென்ன டிஃபரன்ஸ் இருக்கோ அதை பார்க்கறதுக்கு, அதாவது டிஃப்ரெண்ட் லெட்டர்ஸ் ஒன்று கொடுத்துட்டாங்க. இன்னும் நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்கிட்ட நேற்று கேட்டிருந்தது, சார் நலம் நன்றி இந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா யாரை சார் நான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டாரு. நலம் நன்றி, அப்போ யாரை சார் ஃபர்ஸ்ட் எடுக்கணும்னா இவரை தான் நீ ஃபர்ஸ்ட் எடுக்கணும். ஏன்னா ரெண்டுத்துலயுமே முதல் எழுத்து என்னது? நா. ரெண்டுத்துலயுமே முதல் எழுத்து என்னது? நா. அது எனக்கு பெரிய விஷயமே கிடையாது. ரெண்டுத்துலயுமே நான் தான் ஃபர்ஸ்ட் எழுத்து. அப்ப ரெண்டாவது எழுத்தை தானே நான் பார்க்கணும். ரெண்டாவது எழுத்தா இதுல இருக்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா உயிர்மெய். இதுல இருக்கிறவர் யாரு? மெய். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இவர் உயிர்மெய், இவர் மெய். மெய் எழுத்து இல்லாமல் உயிர்மெய் எழுத்து தோன்றாது. அப்ப மெய் எழுத்தை தான் நீ முதல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அப்போ முதல் ப்ரெஃபரன்ஸ் உயிரெழுத்துக்கு கொடுக்கணும், ரெண்டாவது ப்ரெஃபரன்ஸ் மெய்யெழுத்துக்கு கொடுக்கணும், மூணாவது ப்ரெஃபரன்ஸ் தான் யாருக்கு கொடுக்கணும்? உயிர்மெய் எழுத்துக்கு கொடுக்கணும். இந்த ஆர்டர்ல தான் நீ வரிசைப்படுத்தணும். அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் நல்லவர் அவர் ஒருத்தர் கேட்டாரு. ஸோ இதே மாதிரி தான் இந்த ஆர்டரையும் நீ மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டா உன்னால ஈஸியா பண்ண முடியும். இங்க வந்து நமக்கு சாவை வச்சு மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அப்ப சாவை வச்சு கேட்கும்போது முதல்ல செம்மல், சாரல், சொர்ணம், சீற்றம் அப்படின்னு போது சா ஆவோட சேரும் போது சா, சாவே ஆவோட சேரும் போது சா அப்படின்னு வரும். அப்ப சா தான் ஃபர்ஸ்ட் வரணும். இங்க பாருங்க, ஒரே ஆப்ஷன் தான் சாரலை வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ சாரல், சீற்றம், செம்மல், சொர்ணம். இதுல உனக்கு இந்த விஷயம் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். ஓகேவா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நல்லது. அடுத்தது 18வது கேள்வி, பொருத்தமான பொருளை தேர்வு செய்கன்னு சொல்லிட்டு ஒரு 3 பொருட்களை கொடுத்திருக்கார்கள். இதுக்கு அடுத்த கேள்வியெல்லாம் வந்து சினானியம்ஸ் மாதிரி தான், அந்த இணை சொற்களை கண்டுபிடிக்கிறது, சரியான இணை சொற்கள். ஔடதம் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஔவையாரே இதை பயன்படுத்தியிருப்பாங்க. ஔடதம் என்றால் மருந்து. ஔடதம் என்றால் என்ன? மருந்து. ஓகேவா? ஔடதம், மருந்து இல்லாமல் வாழ்வதுதான் ஒரு வாழ்க்கை. அப்ப ஔடதம் தவிர அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது ஔடதம் என்றால் மருந்து. ஓகேவா? அடுத்தது பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. வனப்பு. வனப்பு என்றால் எவ்வளவு அழகா இருக்காங்க பாரு அவங்க சொல்லுவாங்க. வனப்பு, நல்ல உடல் வனப்போட இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அழகு. ஓகேவா? அழகு. அடுத்தது 20வது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா பொருத்தமான பொருளை தேர்வு செய்கன்னு சொல்லிட்டு அசும்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசும்பு, விசும்புன்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இதுல அசும்புன்றது எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலத்தை குறிக்குது. அசும்புன்றது எதை குறிக்குது? நிலத்தை. அப்ப விசும்புன்னு ஒரு வார்த்தை உனக்கு கேட்பாங்க. அந்த விசும்புன்றது எதை குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வானம் குறிக்கும். அப்ப வானம்னா விசும்பு, நிலம்னா அசும்பு. ஓகேவா? சோ அந்த கன்ஃபியூஷன்ஸ்லாம் ஏற்படுத்திக்காம ஒழுங்கா படிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எதுக்கு போக போறோம்னு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் கொஸ்டின்ஸ் போக போறோம். அப்ப ஃபர்ஸ்ட் தமிழ் கொஸ்டின்ஸ் முடிஞ்சிச்சா? அப்ப அடுத்தது என்னது? English question. அப்ப இங்கிலீஷ் கொஸ்டின்ல வந்து நம்ம என்ன சொல்லிட்டோம் ஆல்ரெடி? ப்ரிபோசிஷனல் ஃப்ரேஸ் இருக்க போது இங்கிலீஷ்லன்னு சொல்லிட்டேன். ஸோ ப்ரிபோசிஷனல் ஃப்ரேஸ் அப்படின்னு சொல்லும் போது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு தொடர். ஆக்சுவலா நம்ம ப்ரிபோசிஷன் சொல்லிட்டு இங்கிலீஷ்ல வந்து பார்ப்போம் சில வேர்ட்ஸ். ப்ரிபோசிஷன் என்னது? ப்ரிபோசிஷன். ப்ரிபோசிஷன்னா இன்ன ப்ரிபோசிஷன் சொல்லலாம், அட்ட ப்ரிபோசிஷன் சொல்லலாம், ஆன ப்ரிபோசிஷன் சொல்லலாம், by a preposition, for a preposition, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ப்ரிபோசிஷன்ஸ் சொல்லிட்டு அடிக்கிட்டு போயிடலாம். பிஃபோர், ஆஃப்டர், பிசைட், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அடிக்கிட்டு போகலாம். ஆனா கவனிச்சு வச்சுக்கோங்க, இது வந்து வெறும் ப்ரிபோசிஷன், ஒரு ரெண்டு ரெண்டு லெட்டர் இல்லை மூணு மூணு லெட்டர் இல்லை நாலு நாலு லெட்டர்ஸ் வந்து ஒரே லெட்டர் இருக்கிறது வந்து ஒரே வேர்டு இருக்கிறது வந்து ப்ரிபோசிஷன். ஆனா நம்ம இப்ப பார்க்க போறது ப்ரிபோசிஷனல் ஃப்ரேஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ரேஸ்னாலே ஒரு தொடர். ஃப்ரேஸ்னாலே என்னது? ஒரு தொடர். அப்ப இங்க நீ பார்க்கக்கூடிய ப்ரிபோசிஷனல் ஃப்ரேஸ் வந்து இந்த இன்னையோ அல்லது அட்டையோ அல்லது ஆணையோ அல்லது பையையோ அல்லது ஃபாரையோ யூஸ் பண்ணி ஒரு தொடர் மாதிரி இருக்கும், பெருசா இருக்கும், ஒரு 3-4 வார்த்தைகள் சேர்ந்த மாதிரி இருக்க போகுது. அப்ப இந்த ப்ரிபோசிஷனல் ஃப்ரேஸ்ன்றது ஒரு தொடர். இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அட்வர்பியல் ஃப்ரேசஸ், அட்வர்பியல் ஃப்ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அட்ஜெக்டிவியல் ஃப்ரேசஸ், அட்ஜெக்டிவியல் ஃப்ரேசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதுக்கு பேர் ரெண்டு இருக்கு, அட்வர்பியல், அட்ஜெக்டிவல் ஃப்ரேசஸ். பெரும்பாலும் அட்வர்பியல் ஃப்ரேஸ் கூட கேட்பாங்க. அப்ப ப்ரிபோசிஷனல் ஃப்ரேஸ் தான் கொஸ்டின்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. அட்வர்பியல் ஃப்ரேசஸ் இருந்துச்சுனாலும் அதே கொஸ்டின் தான் கேட்கறாங்கன்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ப மூன்று வார்த்தைகளை சேர்ந்து ஒரு தொடரா இருந்துச்சுன்னா கூட நீ அதை புரிஞ்சுக்கிட்டு தான் ஆக வேண்டியது இருக்கு. ஸோ இதை பத்தி நான் வந்து நிறைய இருக்கு, அதனுடைய தமிழ் அர்த்தம் தெரிஞ்சாதான் அந்த சென்டென்ஸ்க்கு யார் சூட்டபிளா இருப்பாங்கன்னு உன்னால போட முடியும். இப்போ நான் வந்து சில விஷயங்களை மட்டும் காமிக்கிறேன், நீங்க அந்த கொஸ்டின் சொல்ல சொல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Dash being a millionaire she lives in a very small flat அப்படின்னு சொல்றாங்க. அவ பணக்காரியா இருக்கா, ஆனாலும் என்ன பண்றா, சின்ன பிளாட்ல தான் இருக்கா. அவ ஒரு மில்லினியர் ஆனாலும் அவ she lives in a very small flat. அப்போ இந்த இடத்துல என்ன ப்ரிபோசிஷனல் ஃப்ரேஸ் வரணும் அப்படின்றத சொல்றாங்க, கேக்குறாங்க. அப்போ இதுக்கு என்ன வரணும்னா, அவ பணக்காரியா இருந்தாலும் அவ சின்ன பிளாட்ல தான் இருக்கா. அப்ப இந்த இடத்துல வர வேண்டியது இருந்த போதிலும். என்னது? அவ பணக்காரியாக இருந்த போதிலும் அப்படின்ற மீனிங்கை கொண்டது வரணும். அப்ப இந்த இருந்த போதிலும் சொல்லக்கூடிய ப்ரிபோசிஷனல் ஃப்ரேஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்பைட் ஆஃப். என்னது? In spite of. எல்லாரும் ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்ட் ஆகுதேன்னு அக்கார்டிங் டூன்னு போட்டுருவாங்க. அக்கார்டிங் டுனா அதன் பால், அதன் மூலம் அப்படின்ற மாதிரி வந்துடும். அக்கார்டிங் டுனா என்னது? அதன் பால், அதை வச்சு, அதை ரெஃபரன்ஸா வச்சு நான் பண்றேன்ப்பா அப்படின்னு சொல்றது. அதன் பால், அதன் மூலம் நான் வந்து என்ன பண்றேன், ஒரு விஷயத்தை செய்யறேன்னா தான் அக்கார்டிங் டுன்னு சொல்லணும். ஆனா இவங்க அப்படி சொல்லல. Dash being a millionaire she lives in a very small flat. அவ பணக்காரியாக இருந்த போதிலும் அவள் சின்ன வீட்டில் தான் தங்கி வசிக்கிறாள். அப்ப இருந்த போதிலும் சொல்றது வந்து இன்ஸ்பைட் ஆஃப். அதுக்கான தமிழ் மீனிங் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ இன்ஸ்பைட் ஆஃப்னா என்னது? இருந்த போதிலும். அப்படி இருந்தும் கூட, இருந்தும் கூடன்னு கூட சொல்லலாம். இருந்த போதிலும்ன்றதும் ஒண்ணுதான், இருந்தும் கூட, பணக்காரியா இருந்தும் கூட அவ வந்து சின்ன வீட்டுல தான் இருக்கா அப்படின்னு சொல்றது. இந்த அலாங் வித் அப்படின்னா கூட, கூடவே. அலாங் வித்னா என்னது? கூடவே. நான் வந்து கிளாஸ்லயே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன் பசங்களுக்கு. இப்படி ஒரு நதி இருக்கு அப்படின்னா இந்த நதியை நீ கடந்து போனா அது அக்ராஸ், நதியை கடந்து போனா அக்ராஸ், நதி கூடவே போனா என்னன்னு பாத்தீங்கன்னா அலாங் அப்படின்னு சொல்லுவாங்க. நதி கூடவே போனா அலாங், அப்ப கூடவே அப்படின்னு வரும். ஓகேவா? சோ அடுத்தது இந்த ஈவெண்ட் ஆஃப்னா அந்த நிகழ்வின் போது, அந்த நிகழ்வின் போது அப்படின்ற மாதிரி மீனிங் வரும். அப்ப இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா B option, in spite of. ரெண்டாவது, he worked dash several staffs to finish on time. அதாவது he worked with the several staff. நம்ம இதை சொல்லும் போதே ஜென்ரலா ஒரு இங்கிலீஷ்ல நம்ம படிக்கும் போதே இந்த இடத்துல என்ன போடலாம் தோணும், வித்த போடலாம் தான் தோணும். He worked with several staff to finish on time. நிறைய ஸ்டாஃபோட சேர்ந்து அவர் வேலை செஞ்சதுனால தான் அந்த வேலை கரெக்டான டயத்துக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப he worked with several staff to finish on timeன்னு சொல்றாங்க. ஸோ அப்போ அந்த வேலை கரெக்டான டைமுக்கு முடியணும்னா அவங்க எல்லாம் நிறைய ஸ்டாஃப்ஸோட ஒர்க் பண்ணாங்க. அப்போ வித்துன்னு வரக்கூடிய இந்த ப்ரிபோசிஷனல் ஃப்ரேஸ் தான் அது கூட வரும். நான் ஆல்ரெடி சொன்னேன்னா அலாங் வித்னா அவங்க கூடவேன்னு அர்த்தம். அப்போ ஸ்டாஃப்ஸ் கூடவே இவர் சேர்ந்து வேலை செஞ்சதுனால தான் கரெக்டான டைமுக்கு என்ன ஆச்சு, வேலைகள் முடிக்கப்பட்டது. அப்போ இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஓவிங் டூவும் because ஆஃபும் பார்த்தீங்கன்னா சேம் மீனிங்.
ஓவிங் டூனாலும் because of தான், புரியுதா? ஓவிங் டூனாலும் என்னது? அந்த காரணத்தினால், அதனால், அந்த காரணத்தினால் அப்படின்னு சொல்றதுதான். ரெண்டுமே அதனால் என்ற பொருள் தர்றது தான். ஆனா ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்ன்றதை நம்ம அப்புறமா வரக்கூடிய கொஸ்டின்ஸ்ல பார்ப்போம். மூணாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, the bus was delayed dash heavy snow. Bus வந்து லேட் ஆயிடுச்சு, காரணம் கடுமையான பனிப்பொழிவு இருந்ததுனால. கடுமையான பனிப்பொழிவு, ஹெவி ஸ்னோனா என்னது? கடுமையான பனிப்பொழிவு. பஸ் வந்து லேட் ஆயிடுச்சு. அப்போ இதுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா because of heavy snow சொல்லலாமா? சொல்லலாமா? Because of heavy snow, நிறைய பனிப்பொழிவு இருந்ததுனால பஸ் லேட். அப்ப because of சொல்லலாம். ஆனா because of இருக்கா? இல்ல. அப்ப இங்க என்ன சொல்லலாம்னா டியூ டு. டியூ டுவும் அப்ப அதே மாதிரி பொருள் தர்றதுதான். பனிப்பொழிவு அதிகமாக இருந்த ஒரு காரணத்தினால பஸ் லேட் ஆயிடுச்சு. அப்ப அது காரணத்தை சொல்றது. அப்ப டியூ டுன்றது காரணத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேவா? அப்ப the bus was delayed due to heavy snow. ஓகேவா? மத்ததெல்லாம் வந்து பாத்துக்கலாம். ஃபார் the சேக் ஆஃப்னா விதியின் சதி, விதியின் இது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனால தான் ஃபார் the சேக் ஆஃப்னு சொல்லுவாங்க. இன்ஸ்பைட் ஆஃப்னா இதற்கு பதில். இன்ஸ்பைட் ஆஃப்னா என்னது? இதற்கு பதில் அப்படின்னு சொல்றது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, பார்ப்போம். அடுத்த கொஸ்டின் தெரிஞ்சுப்போம். She is a physical trainer dash being a full time ஸ்டூடெண்ட்னு சொல்றாங்க. அவங்க அந்த பொண்ணு வந்து ஒரு பிசிக்கல் ட்ரைனர் தான், கூடவே அந்த பொண்ணு என்னது? ஒரு ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட்டும் கூட. அந்த பொண்ணு பிசிக்கல் ட்ரைனும் பண்ணுவா, அதே நேரத்தில் ஒரு மாணவியும் கூட அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க என்ன போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன் அடிஷன் டு. என்னது? இன் அடிஷன் டு. அடிஷன்னா கூடவே, அலாங் வித்னா ஒரு கூடவே, அது கூடவே செய்யறது. அடிஷன் டூனா இந்த பதவியும் இருக்கும், இன்னொன்னு கூடவே அந்த பதவியும் இருக்கும். அப்ப நம்ம வந்து சொல்லுவோம்ல, ஏ பாக்குறதுக்கு தான்ப்பா ஒரு டிரைவர் மாதிரி இருப்பாரு, ஆனா அவரு இதுவும் பண்ணுவாரு, எதனா ஜிம்னாஸ்டிக் வேலையும் பண்ணுவாரு, இல்ல மல்யுத்த வீரராகவும் இருப்பாரு. அப்ப கூடவே அந்த கூடவே இன்னொரு தொழிலும் என்ன பண்ணுவார், பண்ணுவாருன்ற மாதிரி. She's a physical trainer தான், in addition to being a full time student. அப்போ அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கான தமிழ் அர்த்தம் தெரிஞ்சுச்சுனா தான் உன்னால என்ன பண்ண முடியும், அங்க என்ன ப்ரிபோசிஷனல் ஃப்ரேஸ் ஃபிக்ஸ் ஆகும்னே சொல்ல முடியும். The game was cancelled dash torrential rain அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் இதுவும் உனக்கு ரொம்ப முக்கியம். இவங்க ரெண்டு பேரும் வரவே மாட்டாங்க. ஓகேவா? அது முதல்ல தெரிஞ்சுக்கோ. The game was cancelled dash torrential rain. அதாவது கடுமையான சூறாவளி கொண்ட ஒரு மழை பெய்ததுனால வந்து அந்த நிகழ்வானது, அந்த விளையாட்டு நிகழ்வானது வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா கேன்சல் ஆயிடுச்சு. அப்ப அந்த கேம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. காரணம் என்ன? புயல், புயலுடன் கூடிய மழை, புயலுடன் கூடிய மழை காரணத்தினால கேம் வந்து கேன்சல் பண்ணப்பட்டது. அப்ப இங்க because of owing டுன்னு சொல்லலாம், இந்த ஈவெண்ட் ஆஃப் இப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு, அது என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமான ஒரு difference between this prepositional phrase. இதுல ஓவிங் டுனா என்னன்னு பாத்தீங்கன்னா because.
ஓவிங் டுனா என்னது? Because of. இது நடந்து முடிஞ்ச ஒரு செயலுக்கு சொல்லணும். இப்போ வாஸ் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா பாஸ்ட் டென்ஸ். வாஸ் என்னது? Past tense. அப்போ பாஸ்ட் டென்ஸ்ல ஒரு நிகழ்வு நடந்து முடிக்குதுன்னா அங்க என்ன பண்ணணும்? ஓவிங் டு போடணும். இப்ப நீங்க சொல்லுவோம், நம்ம கிரிக்கெட் மேட்ச் விளையாடும் போது இன்னைக்கு சாயங்காலம் நமக்கு பிடிச்ச மேட்ச் ஒன்று விளையாடும், இன்னைக்கு இவங்க ஜெயிச்சிட்டா இது செமி ஃபைனலுக்கு போயிடுவாங்க, இல்ல ஃபைனலுக்கு போயிடுவாங்க. கடவுளே இன்னைக்கு மழை வந்துடணும், எப்படின்னா மழை வந்தா அவன் ஸ்கோர் போர்டு இறங்கிடுச்சுன்னா இவன் உள்ள போயிடுவான், அவன் வெளியே போயிடுவான் அப்படின்லாம் வேண்டியிருப்பீங்க. அப்போ வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இன்னைக்கு ஈவினிங் மழை பெஞ்சிச்சுன்னா கேம் வந்து என்ன பண்ணப்படும்? கேன்சல் செய்யப்படும். வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து கேன்சல் ஆயிடுச்சு, மழையினால கேம் கேன்சல் ஆயிடுச்சு. அப்ப என்ன போடணும்? ஓவிங் டு போடலாம் பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கும் போது. ஃபியூச்சர் டென்ஸ், மழை பெஞ்சா மேட்ச் கேன்சல் ஆகும் அப்படின்னும் பொழுது என்ன போடணும்னா இந்த ஈவெண்ட் ஆஃப்னு போடணும். இந்த event of, இந்த event of rain the match will be cancelled. அதாவது மழை பெஞ்சா நான் என்ன பண்ணுவேன்? மேட்சை கேன்சல் பண்ணிப்பேன். அப்ப ஆறாவது கேள்வியை கவனிங்க. இந்த இடத்துல சொல்றாங்க, dash rain the ceremony will be held indoors அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மழை பெஞ்சிச்சுன்னா இந்த செரமனி என்ன பண்ணுவாங்க? இன்டோர், உள்ள வச்சுப்பாங்க. அதாவது அவங்க ஒரு ஃபங்க்ஷன் இருக்கலாம், ஓப்பனா இருக்கக்கூடிய ஓப்பன் ஹால்ல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கலாம். மழை பெஞ்சிச்சுன்னா வெளியே நடத்த முடியாதுல்ல, அப்ப நான் என்ன பண்ணிப்பேன்? உள்ள கூப்பிட்டு நடத்திப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க என்ன இருக்கு? வில்லுன்னு இருக்கு. இந்த வில்லு எதை குறிக்குது? ஃபியூச்சர். நான் அங்க வாச பாஸ்ட் டென்ஸ் சொன்னா, அப்ப பாஸ்ட் டென்ஸ் வந்துச்சுன்னா அங்க என்ன போடலாம்? ஓவிங் டு போடலாம், இல்ல because of போடலாம், எது வேணா போடலாம். ஆனா வில்லுன்னு வர ஃபியூச்சர் வரும்போது நீ எதை தான் போட்டாகணும்? இந்த ஈவெண்ட் ஆஃப் தான் போட்டாகணும். அப்ப because of rain the match will be held in indoors சொல்ல முடியாது. மழை பெஞ்சிட்ட காரணத்தினால தான் நான் உள்ள கூப்பிட்டேன், மழை பெஞ்சிட்ட காரணத்தினால தான் நான் மேட்சை கேன்சல் பண்ணேன். ஆனா இங்க வந்து இந்த ஈவெண்ட் ஆஃப் எதுக்கு சொல்றோம்னா, மழை பெஞ்சா நான் ஈவெண்ட் என்ன பண்ணுவேன்? கேன்சல் பண்ணுவேன். அப்ப இந்த ஈவெண்ட் ஆஃப்னா மழை பெய்யும் நிகழ்வானது நடைபெறுமானால் அப்படின்றத சொல்றாங்க. அப்ப இந்த டேஷுக்கு வர வேண்டியவர் சூட்டபிளான ஆள் யாரு? இந்த ஈவெண்ட் ஆஃப். புரியுதா? அப்ப இந்த ஈவெண்ட் ஆஃப் தான் இங்க வந்திருக்கணும். அப்போ ஓவிங் டு எங்க போடணும், இந்த ஈவெண்ட் ஆஃப் எங்க போடணும்ன்ற டிஃபரன்ஸ் தெரிஞ்சிச்சு. Owing to for past tense, ஃபியூச்சருக்கு வரும்போது இந்த ஈவெண்ட் ஆஃப் வந்தால் தான் சரியா இருக்கும். ஸோ ஏழாவது கேள்வி பாருங்க. I will try to make friends dash enemies அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து ஃப்ரெண்ட்ஸை உருவாக்கணும் தான் நினைக்கிறேன், எதிரிகளை அல்ல உருவாக்கணும் நினைக்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல வர வேண்டியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்டீட் ஆஃப். யாரு? இன்ஸ்டீட் ஆஃப். நான் எதிரிகளுக்கு பதிலாக நண்பர்களை உருவாக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப இன்ஸ்டீட் ஆஃப்னா இதற்கு பதிலாக, இன்ஸ்டீட் ஆஃப்னா என்னது? இதற்கு பதிலாக. புரியுதா? அப்ப இவர்களுக்கு பதிலாக நான் இவர்களை உருவாக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப எனிமிகளுக்கு பதிலாக நான் ஃப்ரெண்ட்ஸை உருவாக்கணும்னு நினைக்கிறேன்னா இதற்கு பதிலாக, இன்ஸ்டீட் ஆஃப். ஓகேவா? அடுத்து எட்டாவது question, I should study harder dash my future. ஓகேவா? I should study harder, நான் வந்து கடுமையா படிக்கணும்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னுடைய எதிர்காலத்திற்காக நான் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப இதுக்கு என்ன வரும்னா for the sake of. For the sake ஆஃப்னா N future நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் கண்டிப்பா இப்ப நல்லா படிச்சுதான் ஆகணும். இப்ப நான் என் ஃபியூச்சரை பத்தி கவலையே படலைன்னா நான் பாட்டுன்னு என்ன பண்ணுவேன், தற்குறித்தனமா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பேன். அப்ப என் ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னா நான் இப்ப நல்லா படிச்சாகணும். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு என்ன வரும், எதிர்காலத்தை பற்றி ப்ரெடிக்ட் பண்ணி அதை சொல்றதுக்கு என்ன வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபார் the sake of அப்படின்னு வரணும். ஓகேவா?
அடுத்து ஒன்பதாவது வந்து பாத்தீங்கன்னா dash the accident he suffered permanent brain damage. Accident மூலமா அவனுக்கு வந்து பிரைன் டேமேஜ் ஆயிடுச்சு. அவருக்கு வந்து இப்போ பழசும் ஞாபகம் இல்லை, அவர் கோமால இருக்கார், அந்த மாதிரி சொல்றாங்க. So dash the accident he suffered permanent brain damage. அப்போ அவருக்கு நிலையாவே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அவருக்கு இதுக்கப்புறம் ஞாபகமே வராது, கண்டிப்பா பிரைன் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அப்போ இங்க என்ன வரலாம்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் ஏ ரிசல்ட் ஆஃப் ஆக்சிடென்டின் காரணத்தினால அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் பிரைன் டேமேஜ் ஆயிடுச்சு. அப்ப as a result of the accident, accident நடந்ததுனால தான் அவருக்கு பிரைன் டேமேஜ் ஆச்சு. இல்லைன்னா ஆயிருக்குமா? ஆயிருக்காது. அப்ப இங்க வர வேண்டியது யாருன்னு பாத்தீங்கன்னா as a result of. Last English கொஸ்டின்ல dash the rain the tennis match was stopped. நான் இப்பதான் சொன்னேன், மழை பெஞ்சிச்சு, டென்னிஸ் மேட்ச் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இங்க என்ன யூஸ் பண்ணிருக்காங்க? வாஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. வாஸ் யூஸ் பண்ணாலே ஓவிங் டு சொல்லலாம், because ஆஃப்னு சொல்லலாம். ஸோ ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா போத் ஏ அண்ட் பி. ஓகேவா? Because of owing to ஒரே மீனிங் தான். அது வாஸ் வரும்போது சொல்லலாம். ஆனா வில்லு வந்துருந்துச்சுன்னா நீ யாரை தான் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன் the event of இவங்கள தான் சொல்லணும். புரிஞ்சுச்சா? அப்ப வில்லுக்கு இந்த ஈவெண்ட் ஆஃப், வாஸ் வரும்போது because of or owing to, இந்த மாதிரி எதனா சொல்லலாம். ஸோ ஆன்சர் வந்து போத் ஏ அண்ட் பின்னு சொல்லலாம் இங்க வச்சிருக்கிறதுனால. ஓகேவா? ஸோ இதே மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து SI அல்டிமேட்டை சப்போர்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.